எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருக்கச்சி ஏகம்பம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஆரேறு சடையானை ஆயிரம் பேரம்மானை, ஆயிரம் பேரம்மானை, பாரேறு படுதலையில் பலிகொள்ளும் பரம்பரனை, பலிகொள்ளும் பரம்பரனை, நீரேறு திருமேனி நின்மலனை நெடுந்தூவி ஏரேறும் பெருமானை எல் மனத்தே வைத்தேனே. ஏ எல் மனத்தே வைத்தேனே. ஏரேறும் பெருமானை எல் மனத்தே வைத்தேனே. ஆ ஆ.
திருநாவுக்கரசர் அருளிய கச்சி ஏகம்பம் ஐந்தாம் தேவார பாடலின் பொருள் இது. கங்கை தங்கிய சடையினனாய், ஆயிரம் திருநாமங்களை உடைய தலைவனாய், பருந்துகள் படுகின்ற இறந்துபட்ட மண்டையோட்டில் பிச்சை ஏற்கும் மேம்பட்ட இறைவனாய், திருநீறு அணிந்த திருமேனியுடைய தூயோனாய், நீண்ட வாளினை உடைய காளையை இவரும் பெருமானை என் மனதில் நிலையாக வைத்து கொண்டேன் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
தேசனை தேசங்கள் தொழ நின்ற திருமாலால் பூசனை, பூசனைகள் உகப்பானே, திருமாலால் பூசனை பூசனைகள் உகப்பானே. பூவின் கண் வாசனை மலை நிலம் நீர் தீவழி ஆகாசமாம். பூவின் கண் வாசனை மலை நிலம் நீர் தீ வழி ஆகாசமாம். ஈசனே எம்மானே எல் மனத்தே வைத்தேனே. ஈசனை எம்மானே எல் மனத்தே வைத்தேனே.
ஈசனை எம்மானை என் மனத்தே வைத்தேனே.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய கச்சி ஏகம்பம் ஆறாம் தேவார பாடலின் பொருள் இது. ஒளி வடிவனாய், உலகங்கள் வழிபடுமாறு உள்ள திருமாலால் வழிபடப்பவனாய், அடியார்கள் செய்யும் வழிபாட்டை உவப்பவனாய், பூவின்கண் நறுமணம் போல எங்கும் பரந்திருப்பவனாய், மலைகளாகவும் ஐம்பூதங்களாகவும் விளங்குகின்றவனாய், எல்லோரையும் அடக்கி ஆள்பவனாய், எங்கள் தலைவனாய் உள்ள பெருமானை என் மனதில் நிலையாக வைத்து கொண்டேன் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.